அருமையான lemon ஊறுகாய் போட்டாச்சு, தயாராக இருக்குது. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா அப்படியே அருமையாக இருக்குங்க. வீடே மணமாக இருக்குது. நான் இந்த ஊறுகாய் நான் lemon ஐ கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆச்சு. நல்லா ஊறுற வரைக்கும் கெடாது. செக்கு நல்லெண்ணெய் நல்லா சூடான அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு அது பொரிஞ்ச அப்புறம் இந்த ஊற வச்ச எலுமிச்சம்பழத்தையும் போட்டு காரத்தூள் மிளகாத்தூள் போட்டு நம்ம நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பரட்டிகிட்டே இருந்தோம்னா வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு வறுத்து வெந்தயம் பொடி பண்ணி போட்டுறணும். அருமையான சூப்பரான lemon ஊறுகாய் தயாராக இருக்குது.